Welcome you all. இன்றைக்கி அந்த வீடியோவில் தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இதில் ஆவின் நிறுவனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தற்பொழுது ப்ராஜெக்ட் மேனேஜர், அதுபோல் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு சில போஸ்டிங்ஸ்லாம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான ஹையஸ்ட் சேலரியாக 1.5 லட்சம் முதல் 2.5 லட்சம் வரைக்கும் கொடுக்காங்க. ஒன்லி இன்டர்வியூ பேசிஸில் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா இதை காண்டாக்ட் பண்ணுறாங்க. இது எப்படி அப்ளை பண்ணுறதுக்கும் அதை பற்றி ஃபுல் தகவலையும் இந்த வீடியோ பார்ப்பதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் வியூவராக இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூட பெல் பட்டன் இருக்கும், அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா ஆவின் நிறுவனத்துலேருந்து இதுக்கான போஸ்டிங் அப்ளை பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா ரைட் சைடில் ஒரு ஃபோட்டோ ஒட்டுறதுக்கான பிளேஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் உங்களோட ஃபோட்டோ விட்டுட்டு உங்களோட கையெழுத்து அந்த ஃபோட்டோ மேலேயே போடணும், செல்ஃப் அட்டஸ்டட். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் டேட்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதை தான் அட்வர்டைஸ்மெண்ட்டில் இருக்கும். அதை நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்டில் காமிக்கும் போது அந்த நம்பரை நீங்கள் நோட் பண்ணி இதில் எழுதிக்கோங்க. அப்ளிகேஷன் பார்த்து போஸ்ட் சொல்லி போட்டிருப்பாங்க. இதில் ஒரு 6 விதமான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அது எந்த போஸ்டிங் அப்ளை பண்ண போறீங்களோ அந்த பதவியின் பேரை இங்கே எழுதலாம். அது பக்கத்துலேயே போஸ்ட் கோடும் இருக்கும் அட்வர்டைஸ்மெண்ட்டில். அதை பற்றி இந்த போஸ்ட் கோடையும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எழுதலாம். அதுக்கப்புறம் உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. பர்சனல் டீட்டெயில்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து பிளாக் லெட்டர்ஸில் கேபிட்டல் லெட்டரில் தான் ஃபில் பண்ணணும் அப்படி மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் உங்களோட surname, first name, middle name கேட்டிருக்காங்க. இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சர்நேம்ங்கிற இடத்துல எழுதிக்கோங்க. ஃபஸ்ட் நேம் வந்து உங்களோட இன்சில் இருந்துச்சுன்னா அந்த இன்சிலை வந்து அதுக்கான ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் அப்பா பேரை இங்கே எழுதிக்கோங்க. வேறு ஏதாவது உள்ள சர்நேம்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உங்களோட நேம்லேயே வந்து ரெண்டு பிரிவாக இருக்குது அப்படின்னா முதல் பிரிவை வந்து இங்கே எழுதிக்கோங்க. ரெண்டாவது பிரிவை வந்து மிடில் நேம் எழுதிட்டு அதுக்கப்புறம் இன்சியலுக்குள்ளான விரிவாக்கத்தை இங்கே கொடுத்துருக்கேன். இது வந்து நேம் செக்ஷனில் எழுதணும். இல்லை நீங்கள் உங்களுக்கு குழப்பமாக இருக்குது அப்படின்னா சர்நேமில் உங்கள் பேரையும் ஃபஸ்ட் நேமில் பார்த்தீங்கன்னா இன்சிலையும் வந்து ஃபில் பண்ணிக்குவேன். கீழே ஃபாதர் நேம் கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மேரீடாக இருந்தீங்க அப்படின்னா ஸ்பௌஸ் நேம் சொல்லி இந்த ஸ்பௌஸ் நேம் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக நேஷ்னாலிட்டி கேட்டிருக்காங்க. இங்கே இந்தியனுங்கிறத ஃபில் பண்ணிக்கோங்க. எந்த ஸ்டேட்டில் வசிக்கிறீங்க அப்படிங்கிறத கேட்டிருப்பாங்க. தமிழ்நாடுங்கிறத ஃபில் பண்ணிக்கோங்க. ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் மேலா ஃபீமேலாங்கிறத ஃபில் பண்ணிக்கோங்க. அப்படி எதுவோ அதில் டிக் மார்க் மட்டும் பண்ணிக்கோங்க. மேரிட்டல் ஸ்டேட்டஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மேரிடா, அன்மேரிடா, இல்லை விடோவா, டைவர்ஸியா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இதில் என்ன இதில் நீங்கள் ஸ்டேட்டஸோ அது நீங்கள் கிளிக் செக் பாக்ஸ் மாதிரி டிக் பண்ணிக்கோங்க அப்படி. அதுக்கப்புறம் டேட்டா பற்றி பார்த்தீங்க அப்படின்னா டேட்டு, மந்த்து, இயர் கேட்டிருப்பாங்க. அந்த காலமில் ஃபில் பண்ணிக்கோங்க. 1/1/2024 அன்றுபடி உங்களோட ஏஜ் என்னன்னு கேட்டிருப்பாங்க. அந்த ஏஜ் வந்து இங்கே ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களோட ரிலீஜன் மதம் என்னன்னு கேட்டிருப்பாங்க. ஹிந்துவா, முஸ்லீமா, கிறிஸ்டினான்னு சொல்லி அதை வந்து இங்கே ஃபில் பண்ணி, இல்லை வேறு மதங்கள் இருக்கீங்கன்னா அதை இங்கே ஸ்பெசிஃபை பண்ணி எழுதிக்கோங்க. கேட்டகரி வந்து கேட்டிருக்காங்க. கேட்டகரி வந்து என்னங்கிறத இங்கே ஜென்ரலாக, பிசியா, பிசிஎம்மா, எம்பிசிஆர், டிஎன்சியா, இல்லை எஸ்சி எஸ்சிஏவா, எஸ்டிஎன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இல்லை எக்ஸர்வீஸ்மேனா, டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பர்சன் மாற்றுத்திறனாளியான்னு கேட்டிருப்பாங்க. அது எல்லாத்தையுமே வந்து இங்கே எது எதுவோ அதை டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களோட அட்ரஸ் வந்து கம்யூனிகேஷன் கேட்டிருப்பாங்க. அந்த அட்ரஸ் வந்து டோர் நம்பர், தெரு பெயர், ஊர் பெயர், கிராமமா அப்படிங்கிறது, நகரம், தாலுகா, டிஸ்ட்ரிக்ங்கிறது எல்லாமே வந்து இந்த 3 காலமில் ஃபில் பண்ணிவிட்டு பின்கோடை வந்து ஒரு 6 டிஜிட் பின்கோடு இருக்கும் உங்களுக்குன்னு சொல்லி உங்கள் ஏரியாவுக்கு அந்த பின்கோடை இந்த இடத்துல வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு காலம்லையும் வந்து பெர்மனன்ட் அட்ரஸும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபில் பண்ணிக்கணும்.
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மெயில் ஐடியும் ஃபோன் நம்பரும் கேட்டிருப்பாங்க. அதை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இது கம்யூனிகேட் பண்ணுறதுக்காக கண்டிப்பான முறையில் கரெக்டானதை நீங்கள் ரீசெண்டாக யூஸ் பண்ணுற மெயில் ஐடி ஃபோன் நம்பர் மட்டும் கொடுங்க. ஏன்னா கம்யூனிகேட் பண்ணுவாங்க எந்த ஒரு விஷயம் இன்டர்வியூ எதுக்குனாலும். அதுக்கப்புறம் உங்களோட சொந்த ஊர் ஹோம் டவுன் என்ன கேட்டிருப்பாங்க, அதை இங்கே ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்டிருப்பாங்க. இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் ஃபில் பண்ணுறது என்னென்னலாம் கொடுக்குறீங்களோ அதுக்கான செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸ் வந்து நீங்கள் உங்களோட இதில் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மோட அட்டாச் பண்ணி அனுப்புகிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் 10th 12th இந்த மாதிரி என்னென்ன படிச்சிருக்கீங்கிறத கொடுக்குறத எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, 10th படிச்சிருக்கீங்க அப்படின்னா என்ன காலேஜில் ஸ்கூலில் படிச்சிங்க, அதை மாதிரி நேம் ஆஃப் the degree அது SSLC அப்படிங்கிறத கொடுத்துட்டு duration of the course 1 year அப்படிங்கிறத கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இயர் ஆஃப் பாசிங் கேட்டிருப்பாங்க. எந்த இயர் பாசிங்கோ அந்த வருடத்தை இங்கே போட்டுட்டு பர்சன்டேஜ் எவ்வளோ எடுத்தீங்கிறத இங்கே கால்குலேட் பண்ணி போட்டுக்கோங்க. அதேமாதிரி 12த்துக்கும் சேம் அதே மாதிரி கொடுத்துக்கோங்க. யூஜிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா என்ன யூனிவர்சிட்டியில் காலேஜில் படிச்சிங்கிறத இல்லை மென்ஷன் பண்ணிவிட்டு நேம் ஆஃப் the degree என்ன டிகிரி படிச்சிங்க, அதுக்கான இயர் 3 வருஷமாக 4 வருட கோர்ஸா 5 வருஷ கோர்ஸாங்கிறத மென்ஷன் பண்ணிட்டு எந்த இயரில் பாஸ் பண்ணீங்க அந்த வருடம் அதில் பர்சன்டேஜ் எவ்வளோங்கிறத கொடுக்கணும். ஒருவேளை பிஜி அதர் குவாலிஃபிகேஷன் ஏதாவது டிப்ளமோ வந்து இருக்குது அப்படின்னா அதையும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபில் பண்ணிக்கணும். கூடுதலாக ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஸ்ட்டு கேட்டிருக்காங்க. இந்த ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸுக்கும் செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸ் ஜெராக்ஸ் காப்பீஸ்லாம் நீங்கள் வச்சு அனுப்பணும். இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஆர்கனைசேஷனில் நீங்கள் ஒர்க் பண்ணீங்க, அந்த கம்பெனி நேம், அதில் என்ன போஸ்டிங்கில் இருந்தீங்க, எந்த தேதி ஃப்ரம் டேட்லேருந்து டு டேட் எந்த தேதி வரைக்கும் ஒர்க் பண்ணீங்க, எத்தனை நேரம் வந்து நீங்கள் வந்து அதுக்கான ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படிங்கிறத mention, total number of years and months எத்தனை இயர் டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் எத்தனை மந்த்துங்கிறத கொடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த டயத்தில் எவ்வளோ சேலரி வாங்கினீங்கிறத மென்ஷன் பண்ணணும். ஜாப் ரெஸ்பான்சிபிலிட்டி என்னென்ன ஒர்க்லாம் நீங்கள் அதில் பண்ணீங்க, அந்த ஜாப்புக்கான ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறத இங்கே எழுதணும். ஒருவேளை நீங்கள் எழுத வந்து உங்களுக்கு வந்து இடம் இல்லை அப்படின்னா அவங்களே கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் இதில் இடம் இல்லை அப்படின்னா அட்டாச் அடிஷ்னல் ஷீட்ஸ் எக்ஸ்பீரியன்ஸுக்கு நீங்கள் ஒரு டைப் பண்ணி ஒரு மேட்டர் மாதிரி நீங்களே ரெடி பண்ணி கூட கூடுதலாக வந்து அட்டாச் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எத்தனை கம்பெனி இருந்தாலும் அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸை வந்து நீங்கள் இதில் ஆட் பண்ணிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருப்பாங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கம்பெனியில் இல்லைனா ப்ரெசென்ட் கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து ரெஸ்பான்சிபிள் பர்சன் உங்களோட பொசிஷனுக்கு மேலே சீனியர் பொசிஷனில் யார் இருக்கவங்கள வேலை பார்க்குறாங்களோ அவங்ககிட்ட ஒரு 2 நபர்கிட்ட நீங்கள் இதுக்கான ரெஃபரன்ஸாக வந்து நீங்கள் கொடுக்க வேண்டும். அவங்களோட நேம், அவங்க என்ன பதவியில் இருக்காங்க, என்ன கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, இதே மாதிரிக்கு ஒரு 2 நபருக்கு வந்து நீங்கள் அதில் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸ் டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் ஆன்லைன் மூலிமா பே பண்ணணும். நெஃப்ட் ஆர் யூபிஐ மெத்தடில். இந்த மெத்தடில் நீங்கள் பேமெண்ட் பண்ணதை வந்து எவ்வளோ அமௌண்ட்டு பண்ணீங்க அப்படிங்கிற அமௌண்ட்டை இங்கே எழுதணும். அதை வேர்டில் எழுதிட்டு இங்கே ட்ரான்சாக்ஷன் பண்ணக்கான ரெஃபரன்ஸ் நம்பர், அந்த பேமெண்ட் டேட், எந்த தேதியில் வந்து பேமெண்ட் பண்ணீங்க, அது ட்ரான்ஸ்ஃபர் மூடு நெஃப்ட்டில் பண்ணீங்களா யூபிஐ மெத்தடா அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணிடணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் என்னென்ன லாங்குவேஜ் தெரியுதுங்கிறத கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரீட் ரைட் ஸ்பீக்னு கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு அந்த மொழியை வந்து எழுத படிக்க தெரியுமா அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ரீடு வாசிக்க தெரியுமா ரீடுங்கிறத டிக் பண்ணிக்கோங்க. ரைட்டு இப்போ எழுத தெரியுமா டிக் பண்ணிக்கோங்க. ஸ்பீக் பேச தெரியுமா டிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மல்டிபிள் லாங்குவேஜ் தமிழ் இங்கே கொடுத்ததுக்கப்புறம் இல்லை இங்கிலீஷ் தெரியுது அப்படின்னா அதுக்கும் வந்து ரீட் அண்ட் ரைட் ஸ்பீக் இருந்துச்சுன்னா அது டிக் பண்ணிக்கோங்க. இல்லை தெரியல அப்படின்னா அதை பிளாங்காக விட்டுருங்க. அடிஷ்னல் லாங்குவேஜ் வேறு ஏதாவது ஹிந்தி தெரியுது இல்லை தெலுங்கு மலையாளம் இந்த மாதிரி தெரியுதுன்னா அதையும் வந்து சேம் அதே மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இருந்துச்சுன்னா கொடுத்துக்கோங்க. ஒருவேளை இந்த வேலைக்கு வந்து ஜாயின் பண்ண போகிறீங்க, செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா எந்த டைமில் உங்களால் ஜாயின் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி டைம் கேட்டிருக்காங்க. அதையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அட்டாச் பண்ணி கேட்டிருக்காங்க. ஏஜ் ப்ரூஃபுக்கு 10th இல்லைனா பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கணும், ஜாதி சான்றிதழ் கொடுக்கணும். அது போக எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் என்ன வேணால் கடைசி வரைக்கும் படிச்சுக்கணும். அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஒரு ஜெராக்ஸ் காப்பி அட்டாச் பண்ணணும். எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸுக்கும் வந்து அதுக்கான ஜெராக்ஸ் காப்பீஸ் அட்டாச் பண்ணணும். அது மாதிரி அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணது எப்படி யூபிஐயில் பண்ணியிருப்பீங்க அதுக்கான ஜெராக்ஸ் காப்பீஸ் அண்டு வேறு ஏதாவது எக்ஸர்வீஸ் மேன், டிசபிலிட்டி, மாற்றுத்திறனாளி இந்த மாதிரி சர்டிஃபிகேட் ஏதாவது அது சர்டிஃபிகேட் இருக்குன்னா எல்லாத்தையுமே வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிக்கணும். இதெல்லாம் அட்டாச் பண்ணிக்கிட்டு பார்த்தீங்கன்னா பிளேஸ் அண்ட் டேட்டை கொடுத்து சிக்னேச்சரை போட்டு நீங்கள் இதெல்லாம் வந்து இதில் கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு அனுப்பணும். இந்த நோட்டிஃபிகேஷன் தான் அதை பற்றி இப்போ டீட்டெயிலில் பார்ப்போம். இந்த டாக்குமெண்ட் எல்லாம் அனுப்ப வேண்டிய அட்ரஸ் பார்த்தீங்க அப்படின்னா மேனேஜிங் டைரக்டர் இந்த Tamil Nadu cooperative milk producers federation limited, number 3A, Pasumpon Muthuramalinga Thevar சாலை, ஆவின் இல்லம், நந்தனம், சென்னை 600035. இந்த அட்ரஸுக்கு வந்து ஒன்று நீங்கள் ரிஜிஸ்டர் போஸ்ட்டோ இல்லை ஸ்பீடு போஸ்ட்லேயோ அனுப்பலாம். அண்ட் ஃபீஸ் கட்ட வேண்டிய நெஃப்ட்டில் யூபிஐ பண்ணக்கூடிய அக்கௌண்ட் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் கரெக்டான முறையில் அக்கௌண்ட் நம்பரையும் ஆக்சுவலி ரீசெக் வந்து ஒரு 2 டயத்துக்கு 3 டைம் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இது நான் ரீஃபண்டபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் Notification நம்பர் கேட்டிருப்பாங்க. அதுதான் வந்து இந்த டீட்டெயில்ஸ். இதை தான் அந்த இடத்துல நீங்கள் ஃபில் பண்ணணும். அடுத்து ஃபர்தராக பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட் கோடும் கேட்டிருப்பாங்க. போஸ்ட் கோடும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்துக்கும் பக்கத்தில் வந்து அந்த போஸ்ட்டுக்கு நேராக போஸ்ட் கோடு 1 2 3 4 5 6 கொடுத்துருக்காங்க. எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியாது, போஸ்ட் கோடை வந்து கொடுத்தோம். மல்டிபிள் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண முடியாது, ஏதாவது ஒரு போஸ்ட்டுக்கு மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஒவ்வொருலையும் ஒரு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக ஒரு 6 வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க 6 போஸ்ட்டுக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா project manager, marketing consultant, logistic consultant, consultant digital transformation, financial management analyst, application developer, இது எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே முழுக்க முழுக்க கான்ட்ராக்ட் பேசிஸ் தான். கான்ட்ராக்ட் பேசிஸாக இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா இதில் 1 இயர் வந்து கான்ட்ராக்ட் கொடுத்தாலும் அடுத்ததாக வந்து உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து அவங்க அதுக்கப்புறம் பெர்மனெண்ட் ஆகலாம், இல்லை அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து அவங்க கூப்பிடலாம் அதிகமாக்கி இந்த நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அனுப்ப வேண்டிய கடைசி தேதியாக பார்த்தீங்க அப்படின்னா 19/8/2024 மாலை 5:30 மணிக்குள்ள வந்து இந்த அப்ளிகேஷனை சென்ட் பண்ணிருக்கும். இதுக்கான சேலரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா பெர் மந்த்துக்கே வந்து 1.5 லட்சத்துலேருந்து 2.5 லட்சம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் சேலரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஒவ்வொருக்கும் வந்து எவ்வளோ இருந்திருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மினிமம் ப்ராஜெக்ட் மேனேஜருக்கு 5 இயர்ஸ், மார்க்கெட்டிங் கன்சல்டன்ட்டுக்கு 10 இயர்ஸ் அது மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் அபோவ் வந்து 45 45 ஏஜுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கலாம்.
இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் மேனேஜருக்கு பிஇ பிடெக்கில் வந்து EEE mechanical instrumentation control degree இந்த மாதிரி முடிச்சிருக்கலாம். இல்லை எம்இஎம் டெக் இதே சேம் டொமைனில் முடிச்சிருந்தாலும் ப்ரிஃபரன்ஸ் அப்பில் உங்களுக்கு கொடுப்பாங்க, முன்னுரிமை கொடுப்பாங்க. மினிமம் 5 இயர்ஸ் வந்து எதில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது டீட்டெயில்ஸாக வந்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். இதுக்கான டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியும் வந்து கொடுத்துருப்பாங்க ஒருத்தருக்கும், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து மார்க்கெட்டிங் கன்சல்டன்ட் பார்த்தீங்க அப்படின்னா எம்பிஏ முடிச்சிருந்தாலும் போதுமானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி NIRFங்கிறதுல ஃபஸ்ட்டு 100 ரேங்க்கில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதையும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. லாஜிஸ்டிக்ஸ் அண்ட் கன்சல்டன்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும் இதுலேயும் வந்து எம்பிஏ படித்தால் போதுமானது, 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுமானது அப்படி மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்ரெடி வந்து இந்த பால் உற்பத்தியாளர் இந்த மாதிரி ஒரு கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு வந்து அடிஷ்னலாக வந்து அட்வான்டேஜ் அப்படிங்கிற மாதிரி ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. இதில் கன்சல்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் பிஇ பிடெக்கில் வந்து computer science and information technology இதில் ரெண்டாவது முடிச்சிருந்தீங்க அப்படின்னா, இல்லை எம்இ எம்டெக்கில் இதை முடிச்சிருந்தீங்கனாலும் இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து முன்னுரிமை இது கொடுப்பாங்க. ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எம்பிஏ அப்படி இல்லை அப்படின்னா சார்ட்டர்ட் அக்கௌண்ட் முடிச்சவங்க பண்ணலாம். இல்லை CAFA program வந்து நீங்கள் இன்ஸ்டியூட்டில் படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் இதுக்கு பண்ணலாம். இதுக்கான மார்க் வந்து எப்படி கொடுக்காங்க பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் ரெக்யர்டு குவாலிஃபிகேஷன் அவங்க என்ன குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்களோ அந்த குவாலிஃபிகேஷன் ஒரு 20 மார்க் கொடுக்காங்க. ப்ரிஃபரபிள் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். பர்டிகுலர் அந்த படிப்பு படிச்சவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 மார்க் கொடுக்குறாங்க. டோட்டலாக 25% மார்க் வந்து இதில் கொடுக்குறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குது அப்படின்னா ரெக்யர்டு எக்ஸ்பீரியன்ஸ் 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் சொல்லி அவங்க கேட்டுற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுக்கு 30 மார்க், அடிஷ்னல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா ஒரு 10 மார்க் கொடுக்காங்க. அதுக்கப்புறம் கூடுதலாக அந்த பால் உற்பத்தியாளர் சங்கமாக இந்த மாதிரி ஒரு அதுக்கான ரிலேட்டட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதில் ஒரு 10 மார்க், இதுக்கு ஒரு 50% மார்க் வந்து கொடுக்குறாங்க. ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ரிட்டன் டெஸ்ட் மார்க்கி வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ்ல வந்து வைக்கிறாங்க. அதுக்கு ஒரு 15 மார்க் கொடுக்காங்க. ஓவரால் அதுக்கப்புறம் ஓவரால் இன்டர்வியூ வைக்கிறாங்க, அதுக்கு ஒரு 10 மார்க். டோட்டலாக ஒரு 100 மார்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கான டெஸ்டஸ் வந்து அவங்க வந்து கான்டாக்ட் பண்ணால் மேக்ஸிமம் இல்லாமல் வெயிட்டேஜ் அடிப்படையில் வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து தவறாமல் இதுக்கான குவாலிஃபிகேஷன் இருக்காங்க அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பான முறையில் வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த வீடியோவில் நல்லா தொடர்ந்து சந்திப்போம். நன்றி.